எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி சண்டே காலையில் எழுந்து சுவாமிக்கு விளக்கேற்றி வச்சுங்க. விளக்கேற்றிட்டு இன்றைக்கி காலையில் என்ன டிஃபன் பண்ணியிருக்கேன் சரிங்களா, என்ன மத்தியானம் லஞ்சு பண்ணியிருக்கேன்றதை ஒவ்வொன்றா வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ காலையில் டிஃபனுக்கு வந்து ஆனியன் ஊத்தப்பம் தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு வந்து கேரட்டை சீவி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சைட் டிஷ்ஷாக வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். இட்லி பொடியும் இருக்குது. நான் வந்து இதுலேயும் இட்லி பொடி சேர்க்கறதுனால தேங்காய் சட்னி மட்டும் வச்சுட்டு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டார் எங்கள் வீட்டுக்காரரு. இப்போ இந்த கேரட் சீவி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதுலேயும் வெங்காயம் ஒன்றா நல்லா கையால் பிசைஞ்சிட்டு அதில் கொஞ்சமாக லெமன், ஒரு 2 ட்ராப்புக்கு லெமனும் கொஞ்சம் சால்ட்டும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு அப்புறம் தோசைக்கு மேலே இந்த மாதிரி போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குங்க. என் பையனுக்கு வந்து இந்த ஆனியன் ஊத்தப்பம்லாம் பிடிக்காது. அதனால் அவனுக்கு ப்ளெயின் தோசை நல்லா மொறு மொறுன்னு பேப்பர் ரோஸ்ட்டு மாதிரி 2 ஊற்றி கொடுத்துட்டேன். அவன் சாப்பிட்டுட்ருக்கான். எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் ஆனியன் ஊத்தப்பம் ஊற்றிக்கிட்டுருக்கேன். இப்போ ப்ளெயினாக வந்து இட்லி பொடி போடாமல் வெறும் வெங்காயம் கேரட்டு மட்டும் போட்டு 2 தோசை ஊற்றிட்டேன். அடுத்தது வந்து இட்லி பொடி சேர்த்து ஊற்றி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டார். இவருக்கு மூடு எப்படி இருக்கோ அந்த மாதிரி கேட்பாருங்க. நினச்சி நினச்சி கேட்பார். எல்லாமே ரெடியாக வச்சுக்கணும். இப்போ மேலே கேரட்டையும் வெங்காயத்தையும் தூவிட்டு நீங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த லெமனும் அந்த சால்ட்டும் கலந்து இது பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம இட்லி பொடி தூவிக்கலாம். இப்போ இதில் ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி எனக்கு ஒன்று தோணுச்சு. ஃபஸ்ட்டு வந்து இந்த இட்லி பொடியில் இந்த வெங்காயம்லாம் போட்டுட்டு வெறும் கரண்டியால் இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி விடும்போது லைட்டாக வந்து கரண்டியில் ஒட்டுது. இதே வந்து நம்ம அதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த கரண்டியால் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கரண்டியில் வந்து ஒட்டாமல் இருக்குங்க. அதை நான் வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்த்ததில் அது எனக்கு தெரிஞ்சுது. இது வந்து எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல. நீங்கள் அந்த மாதிரி இந்த மாதிரி ஆனியன் ஊத்தப்பம் செய்யும்போது ட்ரை பண்ணி பாருங்கள்.
என் பையனுக்கும் டிஃபன் கொடுத்தாச்சு. எங்கள் ரெண்டு பேருக்கும் தோசை ஊற்றி எடுத்தாச்சுங்க. கையோட மத்தியானம் லஞ்சும் ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி மத்தியானம் வந்து சிம்பிளான லஞ்சு தாங்க பண்ணியிருக்கேன். சாதம், பருப்பு ரசம், பூண்டு போட்டு. காலையில் வந்து அந்த ஊத்தப்பம் சாப்பிட்டதுனால வயிறு கொஞ்சம் திம்முன்னு இருக்குன்னு சொல்லிட்டாரு. அதனால் ரசம் ஏதாவது ஒரு பொரியல் பண்ணு, இதுவே போகிறோம் அப்படின்ட்டாருங்க. கோஸு, தேங்காய், பைத்தம்பருப்பு போட்டு பொரியல் மாதிரி பண்ணிட்டேன். நான் திரும்பி நைட்டுக்கு ஏதாவது இட்லி அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்றதுனால ஒரு பொழுதுக்கு சிம்பிளான கொஞ்சமாக சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று பண்ணியிருக்கேங்க. அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது சோமாஸ் தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு நான் பண்ணி, சரி இன்றைக்கி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கப்பு மாவு போட்டு செஞ்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு மட்டும் வித்தியாசமாக பண்ணேன். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி வச்சுட்டு அதில் வந்து இந்த சோமாஸ் அந்த ஸ்டஃப் பண்ணோம் இல்லையா, உள்ளே பூரணம், அதை போட்டு இந்த மாதிரி ரோல் மாதிரி பண்ணி ரெண்டு பண்ணியிருக்கேன். சமோசா ஸ்டைலில் ரெண்டு பண்ணியிருக்கேன். என்னோடய ஸ்டைலில் சோமாஸ் நான் எப்படி பண்ணியிருக்கேன், என்னென்ன போட்டிருக்கேன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு அரை கப்பு முந்திரி, அரை கப்பு பாதாம் எடுத்துக்கிட்டேன். சின்ன கப்பு தாங்க. அதே மாதிரி அதே கப்பால் ஒரு கப்பு பொரிக்கடலை, துருவன தேங்காய் ஒரு கப்பு. இந்த பாதாமும் முந்திரியும் வறுத்து எடுத்தாச்சுங்க. அடுத்தது வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொரிக்கடலையை நல்லா பொன்னிறமாக வர வரலும் அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். பொரிக்கடலையும் வறுத்து எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம அந்த துருவி வச்சுருக்கிற தேங்காயை வந்து பொன்னிறமாக வர வரலும் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த ரவை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், பருப்பு ரெண்டும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இந்த கப்பில் அரை கப்பு தாங்க நான் வந்து ரவை எடுத்திருக்கேன். அதை வந்து இதையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து எடுத்த பாதாம், முந்திரி, பொரிக்கடலை, ரவை எல்லாத்தையும் ஒன்றும் பாதியமாக மிக்சியில் பொடி பண்ணி எடுத்தாச்சுங்க. அது எல்லாம் சேர்த்து 2 கப்பு அளவு வந்தது. அந்த 2 கப்புக்கு 2 கப்பு ஜீனி சேர்த்து அதையும் கலந்துக்கலாம். மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பருப்பு பொடி கூட ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ வந்து சோமாஸோட உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்கு வைக்கிற பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக ஒரு பவுலில் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா கெட்டியாக அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டு, நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு நல்லா பிணைஞ்சி மூடி வச்சிடலாம். இப்போ பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை வந்து சப்பாத்தி மாதிரி நல்லா நைஸாக பெருசாக வச்சு, இந்த மூடி இருக்குது பார்த்திங்களா, இந்த மூடியால் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு சின்ன கிண்ணத்தில் மைதா மாவில் கொஞ்சம் தண்ணியை விட்டு இந்த மாதிரி லிக்விடாக பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது நடுவில் பூர்ணத்தை வச்சுட்டு அப்படியே வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். விட்டுட்டு நம்ம அந்த சோமாஸ் கரண்டி இருக்குது பார்த்திங்களா, ஸ்பூனு, அதால் கொஞ்சம் இப்படியே அழுத்தி விட்டோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு அந்த டிசைனும் ஷேப்பும் கிடைக்கும். இங்கே பாருங்கள், நான் ஆல்ரெடி வந்து ஒரு 8 செஞ்சு வச்சுருக்கேன். நான் வந்து அந்த சோமாஸ் மேக்கரில் செய்யும்போது சின்ன சின்னதாக வருதுங்க அளவு, அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சோமாஸை இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரலும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு செவந்துடும், அந்த வந்து கிறிஸ்பியாக இருக்காது. அதே மாதிரி இந்த சப்பாத்தி மாதிரி திரட்டும் போது ரொம்ப வந்து தின்னாதாங்க நம்ம வந்து அந்த வந்து சப்பாத்தி மாதிரி வைக்கணும். கொஞ்சம் வந்து திக்காக வச்சிங்கன்னா மேலே வந்து நிறைய பபிள்ஸ் வந்துடும் பொரிக்கும்போது. ஆல்ரெடி ஒரு ஈடு போட்டு எடுத்துட்டேங்க. எவ்வளோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த டைம் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம பொறுமையாக தாங்க இதை வந்து பொரித்து எடுக்கணும். இப்போ இது வந்து இந்த அளவுக்கு ப்ரௌனாக வந்துடுச்சுன்னா இது பொரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். இதில் வந்து இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்குற வரலும் நம்ம வந்து இதை பொரித்து எடுக்கணும். இப்போ நான் முதல்ல ஒரு ஈடு வந்து போட்டு எடுத்தாச்சு. இது ரெண்டாவது ஈடும் எடுத்துட்டேங்க. சூப்பரான சோமாஸ் ரெடி. இப்போ மாவு தாங்க எடுத்தேன், மைதா மாவு. அதில் எவ்வளோ சோமாஸ் வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு, சூப்பராக.
அதே மாதிரி நான் வந்து ஒரு 2 மட்டும் ரோல் மாதிரி பண்ணி பார்த்தேன். சப்பாத்தி மாதிரி திரட்டிட்டு அதில் வந்து நடுவில் அந்த மாவை போட்டு நல்லா ரோல் பண்ணி அதையும் பொரித்து எடுத்தேன். சூப்பராக அதுவும் கிறிஸ்பியாக வந்திருக்கு. அதே மாதிரி சமோசா ஸ்டைல்லையும் 2 பண்ணேங்க. மத்தியானம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட்டு எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து நெல்லையப்பர் கோயிலுக்கு வந்திருக்கோம். தேரோட்டம் அன்றைக்கே வந்து கோயிலுக்கு என்னால் வர முடியாமல் போயிடுச்சு இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னார். அதனால் இன்றைக்கி கோயிலுக்கு வந்திருக்கோம். சண்டேன்றதுனால செம கூட்டம் இருந்ததுங்க கோயிலில். இருந்தாலும் நல்லா திருப்தியாக சாமி தரிசனம் கிடச்சிது. முடிச்சுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நான் வந்து வீட்டில் இன்றைக்கி பண்ணியிருந்த சோமாஸை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.